அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை பலப்படுத்துகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன்னை பலப்படுத்துகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நகலத ரீஹாலத ரபோஷப லகுந்து நிஹாலத லபோ தீம நகாலத ரீஹந்தல ஹோது நமாக்கப ரீஹாலத ரபோஷப லகுந்தனமோ ரீகலகாலது ரீம நகாலத ரிஹந்து நீம நகாலதலபோ ரீகமானகலத ரீஹாலத ரபோஷபா லகுந்து நிஹானத நியாக்கமனகதலபோ தீம நகாலத ரீம நகோலது ரீகமான ஹலத ரபா தீஹந்தல ஹோது நிமாக்கப நபுனு ஹுது நி ஹலதனமோ நீகலகாலதல போஷபா லகுந்து நிஹாலத நியாக்கப நகதனமோ ரீமாக்கபோ ரபி லிஹாந்து ரீமி நிஹாத்து ரீபல ஹோலத ரிஹாலத ரபோ தியாலது ரீமாக்கபோ ரபுலுது நீகந்து நீம நகாலதலபோ. எல்லாவற்றையும் இழந்து போய் பலனில்லாமல் திடனில்லாமல் சத்துவத்தை இழந்து போய் காணப்படுகிறாயோ? ரீமாக்கபோ ரப லஹந்து நீம நகாலதலபோ ரீகமானகலத ரபோ ஷப லகுந்து நீ மனகதலபோ ரீம நகாலத நீக நகானதனமா நீக்கமானகலதரபோ ரியாந்து ரீம நகலதலபோ நீமி நிகலகதனமோ. நீ சகலத்தையும் மீட்டுக் கொள்வாய். ரீகமானகலதரபோ இழந்து போனவைகளை நீ திரும்ப பெற்றுக்கொள்வாய். ரீமாக்கபோ ரபலகதலபோ இரட்டிப்பான நன்மையினால் நான் உன்னை நிரப்புவேன். நீ மாக்கபோ ரமனகதலபோ உன் முன்னிலைமையை பார்க்கிலும் உன் பின்னிலைமையை நான் இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பேன். ரீமாக்கபோ ரபலு குலுது ரீகந்தனமோ ரீகமா நகலதலபோ து நீம நகலதலபோ உன் சத்துவத்தை நான் பெருக பண்ணுவேன். ரிஹாலதரபோ உன்னை பலப்படுத்துவேன். நீமி நீகலகதனமோ உன்னை திடப்படுத்துவேன். ரியாக்கபோ ரபலகதனமோ உன் இருதயத்தை நான் ஸ்திரப்படுத்துவேன். நீக்கமானகலதரபோ தீம நகாலத நீகந்தலகாது நீமனகலதலமோ என் ஆலோசனைக்கு நீ செவி கொடுப்பாயாக, எனக்குள்ளே உன்னை பலப்படுத்திக் கொள்வாயாக. ரீம நகாலத ரீகந்தலஹோது நீ மாக்கப நகதனமோ என் நாமத்தையே நீ பற்றி கொள்வாயாக. ரீகமானகலதரபோ சதா காலங்களிலும் மரண பரியந்தம் நான் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன். ரீம நவாரகொலதோ ரொபோஷபலகுந்து நீம நகாலதனமோ என் நாமத்தினாலே நீ ஜெயம் எடுப்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை பலப்படுத்துகிறவர், உன்னை திடப்படுத்துகிற தேவன், உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற தேவன், நீ இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் உனக்கு திரும்ப அருளுகிற தேவன், உன் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிற தேவன், உன் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இழந்து போனவைகளை குறித்து கலங்கி போய் நிற்கிறாயோ? பலனற்று போய் திடனற்று போய் காணப்படுகிறாயோ? சத்துவமில்லாமல் இருக்கிறாயோ? தேவனுடைய ஆலோசனைக்கு செவி கொடுப்பாயாக. தேவனுக்குள் உன்னை பலப்படுத்திக் கொள்வாயாக. தேவனுடைய நாமத்தையே நீ பற்றி கொள்வாயாக. தேவன் உன்னை பலப்படுத்துவேன் என்கிறார், உன்னை திடப்படுத்துவேன் என்கிறார், உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்கிறார், உன்னை இரட்டிப்பான நன்மைகளால் நிரப்புவேன் என்கிறார். நீ சகலத்தையே நீ மீட்டுக் கொள்வாய். உன் பின்னிலைமை ஆசீர்வாதமாயிருக்கும். தேவனுடைய நாமத்தையே நீ பற்றி கொள்வாயாக. சதா காலங்களிலும் மரண பரியந்தம் தேவனாலே நீ கரம் பிடித்து வழி நடத்தப்படுவாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ ஜெயத்தை பெற்றுக்கொள்வாய். இதோ உன்னை பலப்படுத்தி உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்குள் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை பலப்படுத்துகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை இரட்டிப்பாய் நன்மைகளால் நிரப்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நபலஹோல தரீகந்தலஹோ தனமா கபோ ரபாலஹந்தனபோ தியாலத நீமி கப ரபலகத நீகலஹோத ரபாஷபலகதொலபோ தியாலத ரீமி கபோ ரபலஹந்தனகாது நமாக்கப ரபலகதலபோ தியாலதலபோ ஷபலகுந்து நிமனகுது ரிகாலத ரபோ ஷபலகுந்தனமோ தியானகதனமோ ஷபலகுந்து நிகாலத நியாலதலபோ தீக்கமானகலத ரபோஷி லிஹாந்து நிமனது ரிகலத ரபோகப ரபினிகலதரமோ நீபரகாலத ரிகாலத ரபோ ஷபாலகுந்து நீமனகாலதலபோ ரீகபாரப ரகந்து ரிமனது ரிஹாலதரபோ தியாலதலபோ கபார பலஹந்து ரிமனகுது ரிஹாலதலபோ ரீமன பாலஹந்து ரீமன ஹோலத ரியாஷப கமனகிதி ரிஹாலதலபோ தீமன ஹோலத ரிமாக்கப ரபலகதலபோது நீமன ஹோலது ரிஹாலது ரிமனகதனமோ. ஆம் தகப்பனே, இப்பொழுது கூடப்பா எல்லாவற்றையும் இழந்து போய் தகப்பனே, சத்துவத்தை இழந்து போய் பலனற்று போய் திடனற்று போய் காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறீரே, என் பிள்ளைகளுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் சொல்லுகிறீரே, என்னுடைய பிள்ளைகளை திடப்படுத்துவேன், அவருடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துவேன் என்று சொல்லுகிறீரே. ரீகபார ஹந்தல ஹோது நீ மாக்கப ரகலதலபோ ரீகமானகதரபோ. இழந்து போனவைகளை குறித்து கவலைப்படாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடிக்கு தகப்பனே, உம்முக்குள்ளே தங்களை பலப்படுத்துகிறவர்களாய், ஸ்திரப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய், உம்முடைய ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவர்களாய், உம்முடைய நாமத்தையே பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளாய், உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிறவர்களாய், உம்முடைய நாமத்தினாலே இழந்து போனவைகளை மீட்டுக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் இப்பொழுது ஒரு விசையாய் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. ரீகமா நகலத ரபோஷப லகுந்தனமோ ரீம நகாலத ரபோது ரீகந்த லகோது நிஹானதனமோ ரீமாக்கபோ ரகலதரபோ. பலத்தின் ஆவியானவர் ஒரு விசையாய் உம்முடைய பிள்ளைகள் மேல் இப்பொழுது இறங்கி வருவீராக. ரீகமான கந்து ரீம நகாலதரபோ ரீம நகாலத ரபோஷப லகுந்தனகதனமோ ரியாலது ரீமாக்கபோ ரிபி லிகந்து நீமனகதலபோ. இப்பொழுதே இப்பொழுதே தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலன் அடைவார்களாக, உமக்குள்ளே திடப்படுத்தப்படுவார்களாக, உமக்குள்ளே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்கள் ஸ்திரப்படுத்தப்படுவதாக. ரீமாக்கபோ ரப லகந்து நீம நகலதலபோ. யார் யார் சத்துவத்தை இழந்து போய் இருக்கிறார்களோ உம்மாலே இழந்து போன சத்துவத்தை திரும்ப பெற்றுக் கொள்வார்களாக. தாங்கள் இழந்து போன சகல நன்மைகளை இப்பொழுதே இப்பொழுது இரட்டிப்பாய் திரும்ப பெற்றுக் கொள்வார்களாக. சகலத்தையும் மீட்டுக் கொள்வார்களாக. ரீகமானகலதலபோ. தங்களுடைய சுயத்திலே செயல்படாதபடிக்கு ரீகமானகதலபோஷம நகதலபோ தீகாந்துரி மனகு துரிகலதரபோ சிமாக்கப நகதனமோ. உம்மிடத்தில் இந்த ஆலோசனையை பெற்றுக்கொண்டு தகப்பனே, இழந்து போன சகல நன்மைகளையும் உம்மாலே மீட்டுக் கொள்ளப்பட தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ரீம நகாலதல ஹந்து நீமனகதல போது நீமனகலதலபோ ரியாலது ரீமாக்கபனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய முன்னிலைமையை பார்க்கல பின்னிலைமையை நீங்க ரெட்டிப்பாய் ஆசீர்வதிக்க போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரீமே நீமனகலதலபோ. உம்முடைய நாமத்தையே பற்றி கொள்வார்களாக. சதா காலங்களிலும் மரண பரியந்தம் உம்மாலே கரம் பிடித்து வழிநடத்தப்படுவார்களாக. உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்த தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், பயங்கரங்கள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும், சிங்கப்பூர் தேசத்தை என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு ஒரு விசையாய் மனம் இறங்குங்கப்பா. உம்முடைய சமாதானத்தினால் ஒவ்வொரு தேசங்களும் நிரப்பப்படட்டும் அப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்கிடையே உம்முடைய சமாதானம் அப்பா ஒரு நதியை போல பாய்ந்து வரட்டும் தகப்பனே. இந்த அத்தனை தீமைகளும் இந்த கடைசி கால அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் தகப்பனே. இவையெல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை இதோ தகப்பனே கொடிய காலத்துக்குள்ள இன்னும் அதிகமாய் கூட அப்பா செல்ல போகிறது என்பதை தகப்பனே கொடிய நாட்கள் வரப்போகிறது என்பதை தகப்பனே உணர்ந்து ராஜா உம்மை பற்றி கொண்டு, உம்முடைய நாமத்தையே பற்றி கொண்டு, உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் பெற்று தகப்பனே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க என் தேவன் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் ஒவ்வொரு தேசங்களுக்கும் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.